வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா அரிசி நொய் உப்புமா தாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இது கூட துவரம்பருப்பு நான் சேர்த்து அரைச்சிருக்கேன். இந்த நொய் நம்ம இந்த மாதிரி தயார் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் நம்ம நொய் உப்புமா கிண்டிக்கலாம். துவரம்பருப்பு சேர்த்து செய்யும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 2 கிலோ அளவுக்கு நான் மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் ரேஷன் அரிசியில் கூட செஞ்சுக்கலாம். 1 கிலோவுக்கு வந்து 100 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் 2 கிலோவுக்கு வந்து 200 கிராம் சேர்த்துருக்கேன். நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணி விட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு வெயிலில் நல்லா காய போடுங்க. காஞ்சதுக்கப்புறமா நம்ம இதை வந்து நான் எந்திரத்தில் உடைக்க போகிறேன். நீங்கள் மிக்சியில் கூட உடச்சி எடுத்துக்கலாம். இது வந்து எந்திரம்னு சொல்லுவோம். நீங்கள் உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். இங்கே நல்லா மழை பெய்யுது. உங்கள் ஊரில் மழை பெஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் எந்த ஊருன்னு சொல்லிவிட்டு. இப்போ செய்யலைனாலும் நீங்கள் எப்படினாவது இந்த மாதிரி டைம் கிடைக்கும்போது, அதாவது வெயில் நல்லா அடிக்கும்போது செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி எந்திரத்தில் உடைக்கும் போது எல்லாமே கரெக்டாக வரும். இந்த மாதிரி நான் உடச்சி வச்சுருக்கேன். நீங்கள் மிக்சி ஜார் இல்லை மிஷினில் கூட கொடுத்து அரைச்சிக்கலாம். உப்புமாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம் எல்லாம் போட்டு தாளிச்சாச்சு. இப்போ வந்து வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் எல்லாமே சேர்த்துக்கோங்க. இஞ்சியும் சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது அருமையாக இருக்குங்க. இந்த உப்புமாவை பிடிக்காதவங்களே இருக்க மாட்டீங்க. கண்டிப்பாகவே நொய் உப்புமானா எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாதிரி நம்ம மாவை அரைச்ச பிறகு நல்லா சலிச்சுக்கோங்க. சலிச்சுட்டு செய்யுங்க, இல்லைனா வந்து கொஞ்சம் குழ குழப்பாக இருக்கும். நான் சலித்த வீடியோ எடுத்தால் அது ஸ்கிப் ஆகிடுச்சி. இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இப்போ தேங்காய் வந்து துருவல், அதாவது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் சேர்த்துக்கும் போது இன்னும் சுவையாக இருக்கும். இப்போ வந்து 1 கப்புக்கு 2 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் குழ குழன்னு வேணும்னா ஒரு 3 கப்பு கூட வச்சுக்கலாம். 2 கப்பு கரெக்டான அளவு. இப்போ உப்பு சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம உடச்சி வச்சுருந்த அந்த ரவையை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்படியே மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு கிளறி விடுங்க. அப்பப்போ எடுத்து நடுவில் கிளறி விட்டுட்டு மூடி விட்டுட்டுருங்க. அப்படியே நல்லா அதிலே புழுங்கி நல்லா வெந்துடும். சூப்பரான சுவையான அரிசி நொய் உப்புமா ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். இந்த மாதிரி கிளறிட்டு திரும்பி மூடி வச்சுடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.